அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. யாருக்கெல்லாம் வந்து தொடர் தோல்வியால் கஷ்டப்படுறீங்களோ, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே ஏற்பட மாட்டேங்குது, எது எடுத்தாலும் தடைகளாக வந்துட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து சொல்ல போகிறேங்க. இது செய்வதன் மூலமாக கோடான கோடி கடன் பிரச்சனை தீர்வதோடு மட்டுமல்லாமல் நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும். இனி நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இது என்ன பரிகாரம், எந்த நேரத்தில் செய்யணும், தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கிறதுனால இந்த நாளுடைய சிறப்புகளை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு மார்ச் மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி, பங்குனி மாதத்தின் பதினொன்றாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. யாரெல்லாம் தீராத கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறீங்களோ அவங்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு அதீத பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் தாராளமாக வந்துட்டு கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் செய்யலாம். நம்மளுடைய சேனல்லையே செவ்வாய்க்கிழமை நாளில் செய்வதற்குண்டான பரிகாரங்கள்னு நிறைய வந்து இருக்குது. அதில் ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் தேர்வு செய்யலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நாளை சிறப்பு சேர்க்கும் விதமாக பங்குனி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியும் இருக்குது. இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுதுங்க. மேலும் இது பங்குனி தேய்பிறை ஏகாதசி அப்படிங்கிறதுனால இதை வந்து விஜய ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது வெற்றியை கொடுக்கக்கூடிய ஏகாதசி திதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். யார் ஒருத்தங்க இந்த நாளில் முழு மனதாக பெருமாளை நினச்சி விரதம் இருந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க தொட்ட காரியமெல்லாம் துலங்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய பதினொன்றாவது திதி. அது இன்னைக்கு பங்குனி மாதத்தின் பதினொன்றாம் தேதியிலே வந்திருக்கிறது சிறப்பு. அதாவது ஒன் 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 அப்படிங்கிற சேர்க்கையை வந்து கொடுத்துருக்கு. இந்த நம்பர் பார்த்திங்கன்னா ஒரு ஆரம்பத்தை வந்து குறிக்கும், பிகினிங்ஸை வந்து குறிக்கும், வாழ்க்கையின் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை வந்து குறிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். யார் ஒருத்தங்க அடிக்கடி இந்த ஒன் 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 ஒன்னை பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு முன்னேற போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். இவை தாண்டி இன்னைக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. பெருமாளுக்குரிய ஏகாதசி திதி நாள்லேயே பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் வருது. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அபிஜித் நட்சத்திரம் இருந்தது. இது இன்றைக்கி அதிகாலையிலேயே முடிஞ்சிருச்சு. ஒருவேளை அந்த அபிஜித் நேரத்தை மிஸ் பண்ணவங்க வருத்தப்படாதீங்க. மறுபடியும் அடுத்த மாதம் அந்த அபிஜித் நட்சத்திரம் வரும்போது முன்கூட்டியே நம்மளுடைய சேனலில் பதிவுகள் வரும். அதை பார்த்து டைமிங் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சு அந்த நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க.
அடுத்து இன்றைக்கி வேறு என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு முன்பே சொன்ன மாதிரி ஒன் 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 அப்படிங்கிறதுக்கான சேர்க்கை இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா டூ ஃபைவ் டூ ஃபைவ், அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற சேர்க்கை இருக்குது. வருடமும் இருபத்தஞ்சு, மாதமும் இருபத்தஞ்சு. பொதுவாக இந்த மாதிரி வரும்போது அதை வந்து ஒரு ஏஞ்சல் டே அப்படின்னே வந்து சொல்லுவோம். அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன மெத்தட்ஸ்க்கும் நமக்கு அதிகப்படியான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இதனுடைய கூட்டுத்தொகை டூ ப்ளஸ் ஃபைவ்னு ஆட் பண்ணும்போது செவன், வருஷத்தினுடைய டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறத ஆட் பண்ணும்போது உங்களுக்கு செவன், அப்போ செவன் செவன் அப்படின்னு வந்து கிடைக்கும். அடுத்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்குரிய என்னன்னு பார்க்கும்போது ஒன்பது. அடுத்து இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு பார்க்கும்போது ஒன்பது, அப்போ நைன் நைன் அப்படிங்கிற சேர்க்கையும் குறிக்கும், அதாவது பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறதையும் குறிக்கும். இப்போ இத்தனை சிறப்புகளும் சேர்ந்துருக்கக்கூடிய இந்த அம்சமான நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக கோடான கோடி கடனும் தீரும், கட்டுக்கட்டாக பணமும் சேரும் அப்படின்னே சொல்லலாம். யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது, கையில் பணம் தங்கவே மாட்டேங்குதுன்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். பெண்கள் இதை சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் பூஜை அறையில் உட்காந்து செய்யறது சிறப்பு. இல்லை பீரியட்ஸாக இருக்கும் அப்படிங்கும்போது நீங்கள் ஹாலில் உட்காந்து செய்கிறது சிறப்பு. அடுத்து இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் ஓரை அப்படிங்கிறது வந்து சிறப்பு. செவ்வாய் ஓரை அப்படிங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்கள் வரும். இப்போ காலையில் டைம் வந்து முடிஞ்சிருச்சு. நீங்கள் மதியம் நேரத்தை முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நைட்டு ஃபாலோ பண்ணுங்கள். எங்களால் இந்த மாதிரி டைமிங் வந்து ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி வரக்கூடிய இந்த ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை ராகு காலம் அப்படிங்கிறது மதியம் மூணு மணியிலேருந்து நாலு முப்பது, யமகண்டம் அப்படிங்கிறது காலையில் ஒன்பது டு பத்து முப்பது. சரி, இது எப்படி செய்யணும், எனக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு சின்னதாக மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ணனதாக இருந்துச்சு, எண்ணெய் பிசுக்கோடு இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. புதுசாக மண்ணகல் வச்சுருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் சந்தன குங்குமமோ மஞ்சள் குங்குமமோ வந்து இட்டுக்கோங்க. மண் அகல் இல்லாதவங்க சின்னதாக கண்ணாடி பவுல் மாதிரியோ அல்லது கண்ணாடி கிண்ணம் மாதிரியோ இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. இல்லை பீங்கானில் சின்ன கப் எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு ஒரு அரை ஸ்பூனு ஒரு சில பொருட்கள் பிடிக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், மண்ணகல் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு வந்துட்டு நீங்கள் போடணும். இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம். செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம அவருக்குரிய தானியத்தை பயன்படுத்தி நம்ம சில பரிகாரங்கள் செய்யும்போது கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம ஈஸியாகவே வந்து மீண்டு வர முடியும். மேலும் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதுன்னு பார்க்கும்போதும் இந்த துவரம்பருப்பு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் புதுசாலாம் வாங்க தேவையில்லை, நீங்கள் வந்துட்டு வீட்டு சமையலறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிறதையே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாணயம் வந்து தேவைப்படுது. ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ ஐந்து ரூபாயோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு மினிமம் அமௌண்ட்டாக எடுத்துக்கணுன்னா ஒரு ரூபாவே வந்துட்டு போதும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இது சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கழுவிக்கோங்க. ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி ஏகாதசி திதியாக திருவோணமாக எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால பெருமாளுக்கு உகந்த இந்த ஏலக்காயை நம்ம பயன்படுத்தும் போது அபரிமிதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் ஒரு சிறு துண்டு ஏலக்காய் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொட்டோடு இருக்கிற மாதிரி ஒரே ஒரு கிராம்பு, நல்லா முழு கிராம்பாக ஒன்று எடுத்துக்கணும். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மணி பிளாக்கேஜஸ் வந்து தடுக்கிறதுக்கு. அதாவது எங்கேயாவது உங்களுக்கு பண வரவில் தடைகள் இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கல் இருக்குது அப்படிங்கும்போது அந்த தடைகளை நீக்குவதற்காக இந்த கிராம்பை வந்துட்டு நாம் பயன்படுத்தணும். ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா போதும். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு பக்கம் நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போ இந்த எடுத்து வச்ச இந்த மண்ணகல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு முதல்ல போடுங்க. போடும்போது மகாலட்சுமி தாயாரையும் முருகப்பெருமானையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு வேண்டிக்கோங்க. அடுத்தது அதுக்கு மேலே அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து வைங்க. இப்போ அதுக்கு மேலே இந்த ஏலக்காயும் ஒரே ஒரு கிராம்பையும் வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த அகல் விளக்கை வச்சுட்டு ஸ்ரீதரம் ஸ்ரீதரம் ஸ்ரீதரம், இது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் சேர்த்தே வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர வார்த்தைன்னு சொல்லலாம். இதை வந்து நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்வது சிறப்பு. பீரியட்ஸ் டைமில் சொல்லாமான்னு கேட்டால் சொல்லுங்கள், ஒன்றும் தவறு கிடையாது. நீங்கள் பூஜை அறையில் விளக்கு தான் ஏற்றக்கூடாது. மற்றபடி இந்த நாமத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். ஸ்ரீதரம் ஸ்ரீதரம் ஸ்ரீதரம், இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். மனதார எங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணும்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. இன்றைக்கி எது கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த விஜய் ஏகாதசி நாளில் நம்ம பெருமாளை முழு மனதோடு வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். அதனால் கட்டாயம் வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ வேண்டி முடித்த கையோட இப்போ நீங்கள் இதை பூஜை அறையில் கொண்டு போயிட்டு வச்சுருங்க. ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கணவர்கிட்டயோ குழந்தைங்கக்கிட்டேயோ கொடுத்து இதை பூஜை அறையில் வந்து வச்சுருங்க. இல்லை அவங்கள வரத்துக்கு லேட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து நீங்கள் உங்களுடைய கிச்சனில் தென்கிழக்கு மூலையிலேயே எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. சிந்தாத மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், இந்த நாள் முழுவதுமே இருக்கட்டும். நாளை காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு இந்த ஒரு ரூபாய், இந்த கிராம்பு, ஏலக்காய் இதை மூணையும் எடுத்து உங்களுடைய பீரோலையோ பர்ஸ்லையோ பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. இந்த துவரம் பருப்பு இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் எடுத்து நீங்கள் ஆல்ரெடி துவரம் பருப்பு போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா டப்பா, அது கூட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிற கொஞ்சத்தை நீங்கள் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு தானம் பண்ணிடுங்க. அதாவது முழுசாக வந்து இதை நம்ம தானமும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இதுலேருந்து நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கணுங்கும் போது கொஞ்சம் பொருளை நம்மளுடைய சமையலறை பொருட்களோடு சேர்த்தணும். அதனால் கொஞ்சம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதோட மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் எடுத்து நீங்கள் தானமாக வந்து கொடுத்துடணும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். அதுவும் இன்றைக்கி செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் வந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.